மதுரை மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் காவல் ஆணையர் லோகநாதன் தலைமையில் முன்னூற்று ஐம்பத்தி ஒன்பது நபர்களுக்கு தொலைந்து போன மற்றும் திருடு போன செல்போன்கள் ஒப்படைக்கப்பட்டது. மதுரை மாநகரில் பல்வேறு காவல் நிலையங்களில் தொலைந்து போன மற்றும் திருடு போனதாக பதியப்பட்ட வழக்கில் நாற்பத்தி ஆறு லட்சம் ரூபாய் மதிப்பிலான செல்போன்களை உரிய நபர்களிடம் ஒப்படைக்கும் நிகழ்வு மதுரை மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் ஆணையர் லோகநாதன் தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் தொலைந்து போன முன்னூற்றி இருபத்தி ஆறு செல்போன்கள் அதன் மதிப்பு முப்பத்தி ஆறு லட்சம் ரூபாய் என்றும், அதேபோல் திருடப்போன முப்பத்தி மூன்று செல்போன்களும் அதன் மதிப்பு பத்து லட்சம் என்றும் அவற்றை வழக்கின் மூலம் கண்டறிந்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு உரிய நபர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. மொத்தம் நாற்பத்தி ஆறு லட்சம் ரூபாய் மதிப்பிலான முன்னூற்று ஐம்பத்தி ஒன்பது செல்போன்கள் இன்று ஒரே நாளில் ஒப்படைக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இதுகுறித்து காவல் ஆணையர் லோகநாதன் செய்தியாளர்களை சந்தித்து பேசுகையில், மதுரை மாநகரின் பல்வேறு காவல் நிலையங்களில் தொலைந்து போன மற்றும் திருடு போன செல்போன்களை சம்பந்தப்பட்ட நபர்களுக்கு இன்று வழங்கப்பட்டது என்றும், மேலும் இந்த செல்போன்கள் அனைத்தும் வழக்கு பதிவு செய்யப்பட்டு தொடர்ந்து செல்போன் ஐஎம்இஐ நம்பர் மூலம் சைபர் கிரைம் வழியாக கண்காணிக்கப்பட்டு மீட்கப்பட்டு தற்போது உரிய நபர்களிடம் வழங்கப்பட்டது என்றும், இதற்கான சைபர் கிரைம் மூலம் காணாமல் போன அல்லது தொலைந்து போன செல்போன்களை தனிப்படை அமைத்து மீட்கப்பட்டு இன்று உரியவரிடம் ஒப்படைக்கப்பட்டதாக தெரிவித்தார். இதேபோல் செல்போன் உரிய நபரிடம் ஒப்படைத்ததற்கு தங்களுக்கு மகிழ்ச்சியாக இருப்பதாகவும், இஎம்ஐ பணம் கட்டி முடிப்பதற்குள் செல்போன் தொலைந்தது வேதனை அளித்தது, தற்போது மீண்டும் கிடைத்தது மகிழ்ச்சி ஏற்படுத்தி இருப்பதாக செல்போன் பெற்றவர்கள் தெரிவித்தனர்.
சார் கணேஷ்குமார் கணேஷ்குமார் நானூத்தி முப்பத்தி மூணு. வீர வனிதா நானூத்தி நாற்பத்தி ஒன்னு.
உதயகுமார் முன்னூத்தி பத்தொன்பது. செல்வராஜ், சேதுபதி, சேதுபதி, லோகேஷ், ராமசாமி.
இந்த செல்போன் காணாமல் போன இது, அதாவது திருவிழாக்கள் இல்லை வண்டியில போறாங்க, வண்டியில இருக்கும்போது மிஸ் ஆகுறது, இல்ல கடைக்கு போறாங்க, கடையில பேசிட்டு இருக்கும்போது வச்சுட்டு போறாங்க, அப்படியே நாமலாம் போயிடுறாங்க, அது யாரோ எடுத்துடுறாங்க. ஸோ இந்த மாதிரி காணாமல் போன கிட்டத்தட்ட முன்னூத்தி இருபத்தி ஆறு செல்போன்கள் வந்து வேரிய கால வேரிய காலகட்டத்துல மிஸ் ஆனது. இது எல்லாத்தையும் வந்து ட்ராக்கிங் போட்டு இது எல்லாத்தையுமே மீட்டு இப்போ அந்த உரியலோட ஒப்படைச்சிருக்கு. இதனுடைய மதிப்பு கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு லட்சம் மதிப்புள்ள செல்போன்கள் வந்து அவங்க உரிமையாளருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இது தவிர வந்து செல்போனை வந்து சில டைம் பேசிட்டு இருக்கும்போது யாராவது எடுத்துடுறாங்க, புடிக்கிறாங்க, அந்த மாதிரி இல்லை. அது ஒரு முப்பத்தி மூணு செல்போன்கள் வந்து வழக்கு பதிவு செய்யப்பட்டு அதுவுமே வந்து நீதிமன்ற கா ப்ராப்பர்ட்டி நம்பர் ஆகி அது ஒரு ஒரு லட்சம் மதிப்புள்ள செல்போனும் அது இருக்கு. அதுவுமே வந்து நீதிமன்றம் மூலமா அவர்களுக்கு ஒப்படைக்கப்படும். ஸோ கிட்டத்தட்ட முன்னூத்தி இருபத்தாறு பிளஸ் முன்னூத்தி ஐம்பத்தி ஒன்பது செல்போன்கள் வந்து மீட்கப்பட்டிருக்கிறது. ஸோ அதை வந்து உரியவர்களிடம் ஒப்படைக்கிறதுக்கு இன்னைக்கு அதை வந்து ஒப்படைச்சிருக்கோம்.
சார், மதுரையோட மெயினான ரோட்ல வந்து நாளுக்கு நாள் டூ வீலரை தாண்டி ஆட்டோக்களுமே ரீல்ஸ் போடக்கூடிய ஒரு வகை.
இதை முடிச்சிருவோம்.
சார், நீங்க எத்தனை நீங்க வந்த பிறகு சார், சார், ஒரு நிமிஷம்.
இதை முடிச்சாச்சாவா?
சார், ஒரு நிமிஷம் Sir, ஒரு நிமிஷம் சார்.
Okay, thank you, thank you, thank you.
நீங்க வந்த பிறகு எத்தனை ரெஃபர் பண்ணி கொடுத்துருக்கோம் சார்?
இது வந்து ரெண்டாவது நாங்க கொடுக்கறது. முதல் இது ஏற்கனவே ஒன்று கொடுத்துருக்குறோம். இது வந்து ரெண்டாவது. இது என்னன்னா வந்து சில டைம் வந்து ட்ராக் ஆகுறத பொறுத்து இருக்கும். ஸோ அது சில டைம் இதனால எம்சிசி மற்ற இதுனாலையும் அது ஆக கொஞ்சம் டிலே ஆகிட்டே இருந்தது. அதனால இப்போ முடிஞ்ச பிறகு எல்லாத்தையும் போட்டு அவங்களுக்கு.
அது போல ஃபர்ஸ்ட்.